என்பதை இஸ்லாம் ஒரு சில முஸ்லிம்கள் தீபாவளியை தங்களுக்கான பண்டிகை என்று நினைத்து கொண்டாடுகிறார்களே, அவர்களுக்கு இந்த கேள்வியை முன்வைக்கிறது. இன்னும் இஸ்லாம் இந்த மார்க்கத்தில் சில முஸ்லிம்கள் செய்யக்கூடிய சில தவறுகளுக்காக, சில தவறுகள் கொண்டாடக்கூடிய அந்த முஸ்லிம் சமூகத்தில் சில முஸ்லிம்கள் பண்டிகையை தங்களுக்கென்று நினைத்து கொண்டாடக்கூடியவருக்கு இஸ்லாம் கேட்கக்கூடிய அடுத்த கேள்வி, ஒரு இஸ்லாமிய முஸ்லிமுக்கு தீபாவளி அன்று எப்படிப்பட்ட ஆசை இருக்கக்கூடாது? இந்த முஸ்லிம் ஆகிய நான் இந்த பண்டிகையிலே எந்த விதமான இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியத்தை நான் செய்துவிடவே கூடாது. அதே நேரத்தில் நானும் என்னுடைய பிள்ளையும் என்னுடைய மனைவியும் என் அண்டை வீட்டாரும் எனக்கு நெருங்கியவர்களும் எனக்கு உறவினர்களும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் நான் புத்திமதி சொல்வேன், இது ஹராம், முற்றிலும் ஹராம், இதை தொடக்கூடாது, இதை நெருங்கக்கூடாது என்ற பொது உபதேசத்தை ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுக்காக துணிந்து சொல்ல வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, பொதுவாக உலகத்துல யதார்த்தம் ஒன்று இருக்கு. நன்மை ஒன்று இருந்தா அதுக்கு எதிர்மறை தீமை ஒன்று இருக்கும். நல்லது ஒன்று இருந்தால் கெட்டது ஒன்று இருக்கும். நல்லவர்கள் என்று சொன்னால் கெட்டவர்கள் இருப்பார்கள், மேடு என்று சொன்னால் பள்ளம் இருக்கும். இப்படி வரிசையாக நாம் பார்க்கக்கூடிய இந்த நிலையில் முஸ்லிம்களுக்கென்று பண்டிகை இருக்கிறது. அந்த பண்டிகை நன்மையான பண்டிகையாக இருக்கிறது. முஸ்லிம்களுக்கென்று நன்மை தரக்கூடிய, பலன் தரக்கூடிய, பிரயோஜனம் தரக்கூடிய பண்டிகைகள் தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. பலனற்ற, பிரயோஜனமற்ற, நன்மையற்ற பண்டிகைகளை எல்லாம் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டவில்லை. பண்டிகை என்று சொன்னால் அதில் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு வழங்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகிய முன்மாதிரி. ஆனால் இன்றைய இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் தீபாவளி நமக்கான பண்டிகை என்று கொண்டாடக்கூடிய நிலையிலே தீபாவளிக்கு முன்னதாகவே, ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே, ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பதாகவே மாற்றார்கள், மாற்று சகோதர நண்பர்கள் தயாராகிறார்களே இல்லையோ, நம் இஸ்லாமிய சேர்ந்த முஸ்லிம்கள் தயாராகிறாங்க. பட்டாசு கடையில புர்கா தான் தெரியுது, பட்டாசு கடையில தொப்பி போட்ட பாய் தான் நிற்கிறார். அவங்க எல்லாம் முன்னாடி நின்று முந்தி அடிச்சு வாங்க வேண்டியவங்க, அவங்க வேலைகள்ல பிஸியா இருக்கிறாங்க. நம்ம ஜனங்க தான் அது நமக்கானது, நம் பிள்ளைகளுடைய சந்தோஷத்துக்கானது என்று மார்க்கம் தெரியாமல் மடமைத்தனத்தில இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே கேட்பான், வகுன்னா நகூலு மினல் காயிலீன் வகுன்னா நகூலு மஅல் காயிலீன். நாளை மறுமை நாளிலே சில குற்றவாளிகள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், நாங்கள் வீணானவற்றிலே இருந்தோம், வீணானவற்றிலே நாங்கள் எங்கள் காலத்தையும் எங்கள் நேரத்தையும் நாங்கள் கடத்தி கொண்டிருந்தோம்.
பண்டிகை, தீபாவளி பண்டிகை என்று நேரத்தையும் காலத்தையும் பொருட்செலவத்தையும் காசு பணத்தையும் வீணானவற்றிலே யார் செலவு செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார்கள், நாங்கள் வீணானவற்றிலே மூழ்கி இருந்தோம் என்று. அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே நாம் கையை கட்டி பதில் சொல்வதற்கு சிரமப்படுவதை விட வாழும் இந்த உலகிலே அது தவறு, அது ஹராம் என்று நாம் ஒதுங்கி வாழ்ந்தால் நாளை அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி நம்மிடத்தில் கேட்கப்படாமல் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த தீபாவளி ஹராம் என்ற இந்த தலைப்பில் சில முஸ்லிம்கள் இன்னமும் விழிப்புணர்வு அடையாமல் இருக்கிறார்கள். இது யாருக்கான பண்டிகை என்பதை இன்னும் விளங்கிக் கொள்ளவில்லை. ஒருவேளை தீபாவளியே பேசினால் இவர்களுக்கு உரைக்குமோ என்று சொன்னாலும் அதற்கு பரவாயில்லை. அந்த தீபாவளியே பேசுகிறது யாரை பார்த்து? மாற்று நண்பர்களை பார்த்து அல்ல, அது அவர்களுக்கான பண்டிகை. லக்கும் தீனுக்கும் வலியதி, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, நாம் அவர்களை குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் கலிமா சொன்ன மூமின்களை பார்த்து தீபாவளி பேசுகிறது. ஓ மூமின்களே, நீங்கள் என்னை கொண்டாடினால், நீங்கள் என்னை தலையை தூக்கி வைத்து ஆடினால் உங்களுடைய நேரம் வீணாகும், உங்களுடைய காலம் வீணாகும், உங்களுடைய பணம் வீணாகும். என்னை நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாடினால் உங்களுடைய உடல் உறுப்புகள் உங்களை விட்டு அழிந்து போகும். என்னை நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாடினால் நீங்கள் உழைத்த உழைப்பெல்லாம் மண்ணாகி கரியாகி காத்தாகி அது பறந்து போகும்.